நமது பாரதிய ஜனதா கட்சியில் கிளை தலைவர் கூட்டம் நடைபெறுகிறது.
யார் லைன்?
இன்று நமது வேளச்சேரி மண்டலில் நூற்றி எழுபத்தி ஏழாவது வட்டம் எண்பத்தெட்டாவது கிளையில் கிளை தலைவர் தேர்தல் நடைபெற உள்ளது.
நம்ம வண்டி.
இந்த தேர்தலில் வழி நடத்துவதற்காக தேர்தல் மண்டல் தேர்தல் அதிகாரி திரு I S Gans அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் மாவட்ட இணை தேர்தல் அதிகாரி திருமதி சாய்ராம் லட்சுமி அவர்களையும் வேளச்சேரி மண்டல் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். மற்றும் இந்த கிளையில் இருக்கும் மூத்த காரியகர்த்தா, நிர்வாகி அனைவரும் வேளச்சேரி மண்டல் சார்பாக வருக வருக என வரவேற்று இப்பொழுது இந்த தேர்தலை வழி நடத்துமாறு அண்ணன் I S Gans அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலினுடைய நூற்றி எழுபத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட எண்பத்தெட்டாவது கிளையின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தேர்தல் இப்பொழுது நடைபெற உள்ளது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் நம்முடைய உறுப்பினர் சேர்க்கை துவக்கி வைத்தார்கள். அன்று துவங்கிய உறுப்பினர் சேர்க்கை இன்று வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று வரை கிட்டத்தட்ட பதினோரு கோடியே ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. உலகிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. உலகிலேயே ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய கிளை தேர்தல் இப்பொழுது நடைபெறுகிறது. இந்த எண்பத்தெட்டாவது கிளையினுடைய தலைவராக திரு பாலசுப்ரமணியம் அவர்களை தலைவராக வர வேண்டும் என்று அவர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த விருப்பத்தை ஆமோதித்து அவரை பரிந்துரை செய்வதற்காக நம்முடைய பாரதிய ஜனதா மூத்த தலைவர் ஐயா திரு எம் தர்மராஜ் அவர்கள் முன்மொழிகிறார்கள், பரிந்துரை செய்கிறார்கள். திரு பி பாலசுப்ரமணியம் அவர்களை நம்முடைய மூத்த காரியகர்த்தா திரு எம் தர்மராஜ் அவர்கள் முன்மொழிகிறார்கள். நீங்கள் எல்லாம் ஒரு மனதாக ஏற்றுக்கிறீங்களா? அவருடைய கிளை தலைவராக நம்ம அவரை தேர்ந்தெடுக்கலாமா?
அவர் இல்லை, அவர்
திரு பி சுப்பிரமணி அவர்களை எடுக்கலாமா?
ஆ ஓகே டன்.
பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டல் நூற்றி எழுபத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட எண்பத்தெட்டாவது கிளையின் தலைவராக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நம்முடைய திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் எண்பத்தெட்டாவது கிளையின் தலைவராக பாரதிய ஜனதா கட்சியை நியமிக்கிறது என்பதில் மட்டற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அண்ணா படி உறுதிமொழி அண்ணா.
தமிழ் லைட்டாக படிச்சுங்கண்ணா.
யாரு?
தமிழ்.
ம் சதா படிங்க.
பி. பாலசுப்ரமணியம் ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக் கொள்வது என்னவென்றால், பெரும் பெருமிக பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் ஆகிய நான் இன்று பாரதிய கட்சியின் எண்பத்தெட்டாவது கிளையின் இணை கிளைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம்.
அடுத்த மூணு ஆண்டு காலத்துக்கு இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்க்கும் வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன்.
ஃபோன் பண்ணு.
இப்போ பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநினைவிலும் உள்ளதா உள்ளதோடும் எவ்வித விருப்ப வெறுப்பின்றியும் செய்வேன்.
அதான் ஃபோன் பண்ணு.
கண்ணாடி இல்லை, அதான் பிரச்சனை. நான் எனது பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை வெற்றி பெற செய்வோம். எனது கிளையின் அனைத்து உறுப்பினர்களையும் இணைத்து தேச
வா சதீஷ் வா.
சேவையிலையும் மக்கள் நலனிலையும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதிமொழிகிறேன்.
வரப்பா
சதீஷ் ஏதாவது சுந்தர் இல்லையா?
வாழ்த்துக்கள் சார்.
சங்கட சதுர்த்தியா? சால்வை போட்ட மாதிரி.